IMTV செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நடுவீரப்பட்டு ஊராட்சி தர்காஸ் எட்டயபுரம் மக்களுக்கான ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் பலர் பட்டா, மின்வாரிய குறைபாடுகள் பற்றி புகார்களை கொடுத்தனர். முகாமில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் மனோகரன் கலந்து கொண்டு எரிசக்தியின் குறைபாடு பற்றி வந்த புகார்களை 7 ஊராட்சி தலைவர்களுடன் பேசி நடவடிக்கை எடுத்து சரி செய்ய வேண்டுமென திருமுடிவாக்கம் மின் செயற்பொறியாளரிடம் கூறினார். தொடர்ந்து பெண் பிள்ளைகளை உடைய 4 குடும்பங்களுக்கு தலா 50,000 வீதம் உதவி மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் திருமுடிவாக்கம் மணி, ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ், திமுக இளைஞரணி அமைப்பாளர் ப. அறிவொளி,
வார்டு உறுப்பினர் சந்தியா ரகுவரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நவீன், நவீன் பாத்திமா பானு.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் தான் சொல்றீங்க.
பாத்திமா பானு.
நான் தலைவர் உங்க வரல, அதான் உங்கள் லிமிட் ஏதோ.
வீட்டு வரி சுரேஷ்குமார்.
வேற யார் வார்டு மெம்பர்?
கார்த்திகேயன். ஜெயராணி. அமரீன் பானு.